seppankizhangu thair kuzhambu எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். seppankizhangu thair kuzhambu செய்யறதுக்கு seppankizhangu ஒரு 300 கிராம், தயிர் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 5, கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெங்காயத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ சேப்பங்கிழங்கை நல்லா சுத்தம் செஞ்சு குழைய வேக வைக்கணும். அது ஆறிய பிறகு தோலை உரித்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாய்களை பொடிதாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பில் வாணலியை வைத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு ஏறினதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிக்கணும். பின்னர் பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். அதன் பிறகு அதில் சேப்பங்கிழங்கை போட்டு கிளறி அது முழுகும் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த கலவையை கொதித்து தண்ணீர் சற்று சுண்டி வரும் வரை கொதிக்க விட வேண்டும். பிறகு 1-2 சேப்பங்கிழங்கை கரண்டியால் நன்றாக மசியா நசுக்கி விட வேண்டும். சிறிது நேரத்தில் குழம்பு கெட்டியாக மாறிவிடும். அப்போது அதில் தயிரை சேர்த்து கிளறி அடுப்பில் இருந்து இறக்கிவிட வேண்டும். பின்பு அடுப்பில் மற்றொரு சிறிய வாணலியை வைத்து அதில் மீதம் இருக்கும் எண்ணெயை ஊற்றி அதில் கருவேப்பிலையை போட்டு வதக்க வேண்டும். இந்த தாளிப்பை தயாரித்து வைத்திருக்கும் குழம்பில் ஊற்றி கிளற வேண்டும். இந்த குழம்பை இட்லி, தோசை மட்டுமில்லாமல் சூடான சாதத்திலும் கலந்து சாப்பிடலாம். இந்த seppankizhangu thair kuzhambu மிக ருசியாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.